Welcome my dear comrades.
வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
வாழ்க உதயா.
வாழ்க எங்களின் எதிர்காலம் அண்ணன் உதயநிதி.
வாழ்க உதயநிதி.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
எதிர்காலம் சின்னவர் வாழ்க. வருங்காலம் எங்கள் உதயநிதி.
உதய் ப்ரோ, உங்களை வண்ட வண்டையா
நான் கேட்க மாட்டேன், அவனே சொல்லுவான். Just watch.
Ever created in this world. Life is a brand. Even God is a brand. That's why I have branding. Without a brand, you're nothing. It's not a minor thing, you know. Gosh! Shucks! You fool!
பாத்தீங்களா? எஸ்கேப் ஆயிடுங்க. ஃப்ரீ அட்வைஸ் கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க.
சங்கி சங்கி சங்கின்றாங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமா, நாம திமுக எதிர்த்து கேள்வி கேட்டால் நம்மள சங்கின்னு தம்பின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது இவ்வளோ நாள் இந்தியா அலைன்ஸ் இந்தியா அலைன்ஸ் திமுக ஓட்டு போடுங்களான்னு சொன்னீங்க, இப்போ என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். அதாவது பாராளுமன்ற தேர்தலில் இருந்த களம் என்னன்னா, ஒன்று பிஜேபி என்டிஏ கூட்டணி, இல்லைனா இந்தியா கூட்டணி, ரெண்டு இல்லாம வேற என்ன தளம் இருந்தது சொல்லுங்க. நாங்க தனிச்சு நிற்கிறோமே, நிறைய பேர் நின்னாங்களடா இண்டிவிஜுவல் பொலிட்டிஷியன்ஸ், அவங்களுக்கு நீ வந்து சப்போர்ட் பண்ணிருக்க வேண்டியதானா? பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுத்து நாங்கள் என்ன செய்ய போறோன்ற அந்த கூட்டத்துக்கெல்லாம் நம்மளால ஓட்டு போட முடியாது. ஏன்னா இப்போ 40 கொடுத்தோம், 40 கொடுத்ததை வச்சு அவங்க ஒரு வலுவான எதிர்கட்சியை அமர்ந்துட்டாங்க. இதில் தனித்து நிற்கக்கூடியவங்கள்ட்ட கொடுத்தோன்னு வைங்களேன், வலுவான எதிர்கட்சியெல்லாம் அமையாது, அது பாராளுமன்றமே வீக் ஆகிடும். இதில் அவர் கதிரானந்த், அவர் இப்போ மட்டும் இல்லை, 2019 பாராளுமன்றத்தில் உதயநிதி வாழ்கன்னு சொன்னவர், பாக்குறீங்களா?
Shri Jagath Ratchagan, Shri Dayanidhi Maran and my youth leader Shri Udhayanidhi Stalin.
அப்போ இவருக்கு அடுத்த வருங்காலம் இன்பநிதி. அப்போ ஊபிஸ் எல்லாம் ஊபிஸாவே இருக்கணும் இல்ல?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
இப்போ மேட்டர் என்னன்னா, நம்மளுடைய கேள்வி உதயநிதி அவர்களை தவிர்த்துட்டு இவங்களுக்கு வளர்த்து விட வேற ஆளே இல்லையா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. யாரை பார்த்தாலும் அடுத்த வருங்காலம் உதயநிதி உதயநிதின்னு சொல்லும் பொழுது அவர் அதிகபட்சம் ஒரு 5 வருஷம் கட்சிக்காக வேலை செஞ்சிருப்பாரா? எனக்கு தெரிஞ்சு 2020 இருந்து தான் நினைக்கிறேன். அந்த கோவிடுக்கு அப்புறம் 2021 சட்டமன்ற தேர்தலை முன்னோட்டி தான் அவர் வந்து களத்துல இறங்கினாரு. அப்போ இவ்வளவு கம்மியா கட்சிக்காக உழைச்ச ஒரு நபரை வந்து எப்படி வந்து இவங்க வருங்காலமா வந்து நிர்ணயிக்கிறாங்க?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
அப்போ அதுக்கு அடுத்த நம்ம காலத்துலலாம் வந்து இன்பநிதி தான் வந்து அவங்களோட திமுகவுடைய வருங்காலமா? அவங்க ஆப்வியஸா ஊபிகள் ஆமாம் தான் சொல்லுவாங்க. நம்மளோட கேள்வி என்னன்னா, ஒரு பிடிஆர் மாதிரியோ ஆர்எஸ்ஆ மாதிரியோ கனிமொழி மாதிரியோ வேற ஆட்களே இல்லையா?
இவங்களையுமே இந்த 3 நான் சொன்ன 3 பேரையுமே நீங்க வந்து கன்சிடர் பண்ணலாமே. அடுத்த திமுகவுடைய வருங்காலமா கட்சியை நிர்வகிக்கக்கூடியவங்களா, கட்சி தலைவரா, துணைத் தலைவரா, முதல்வரா, துணை முதல்வரா, இந்த மாதிரி எக்கச்சக்க பதவிகள் இருக்குதா, இவங்களை எல்லாம் நிர்ணயிக்கலாமே, நீங்க வந்து பதவியில உட்கார வைக்கலாமா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து முற்போக்குவாதிகள்ல, இவங்களை உட்கார வச்சுட்டா அவங்க நியாயப்படி நடப்பாங்க, நம்ம வந்து பிழைக்க முடியாதுன்றது. ஏன்னா உதயநிதி அவர்களை மட்டும் வசதி விட்டு அவரை மட்டுமே, அதாவது அந்த அப்பட்டமான வாரிசு அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, அது திமுக தெரியும். அப்போ மற்ற கட்சிகள்ல இல்லையானா இருக்குது. காங்கிரஸ்ல என்னன்னா ராகுல் அவர்கள் வந்து பிரதமர் ஆகலையே, மன்மோகன் சிங் தானே இருந்தாரு. அப்போ அவருக்கு அப்புறம் தான் ஒரு 10-15 வருஷமா வேலை பார்த்து இப்போ ஒரு வலுவான எதிர்க்கட்சி அமைச்சிருக்காரு. இனிமேல் அவர் பிரதமர் ஆனாலும் நாம ஏத்துக்க முடியும். ஏனென்றால் அவர் ஒரு 20 ஆண்டு கால, அவர் அடுத்த தேர்தல் வரும்பொழுது பிரதமர் ஆனார் என்றால் 20 வருட உழைப்பு அவருக்கு பின்னாடி இருக்குது, காங்கிரஸ்க்காக வேலை செஞ்சிருக்காரு. ஆனா உதயநிதி அவர்கள் என்ன செஞ்சிருக்காருன்றது நம்மளுடைய கேள்வி. நிறைய பேர் வந்து சொல்றது என்னன்னா, பெரியாரு, அண்ணாதுரை, கலைஞர், ஸ்டாலின் அவர்களுடைய பெயரை சொன்னா கூட நாங்க ஏத்திருப்போம், உதயநிதி அவர்களுடைய பெயரை வந்து எப்படி வந்து சொல்றாங்கன்றதுதான் நான் சொல்ற காரணம் தான். அவங்களுக்கும் ஏத்துக்க முடியாத ஒரு மனநிலை மக்களுக்கு என்னன்னா, வெறும் 5 வருஷம் 6 வருஷம் உழைப்பு போதுமா அவர் அடுத்த முதல்வர் ஆக்குறதுக்குன்றதான். ஏன்னா அவர் வந்து சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டாரா இல்லை. ஏன்னா இப்போ சினிமாவில் சூப்பர் ஸ்டாரா இருந்தால் அந்த ஆசை வரும், எல்லாருக்குமே அடுத்த முதல்வர் ஆகணுன்ற ஆசை வரும். அந்த அடிப்படையில் பார்த்தா உதயநிதி அவர்கள் கிடையாது. சரி, கட்சி ரீதியா பாடுபட்டு உழைச்சிருக்காரான்னு கேட்டா அதுவும் கிடையாது. சரி, இப்போ நம்ம எடுத்து கேள்வி கேட்கிறோமா, ஊபிகள் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க. அவங்களுக்கு அடுத்த தலைவர் வந்து உதயநிதி தான், அதுக்கு அடுத்த தலைவர் இன்பநிதி தான். இவங்க இப்படி அடிமட்டத்திலேயே இருந்து போயிருவாங்க.
கூச்சமே இல்ல.
இப்போ இவங்களுக்கு நாம வந்து ஒரு அடிமட்ட தொண்டனுக்கு வந்து ஒரு வார்டு கவுன்சிலரோ சேர்மனோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுங்கன்னு பேசிட்டு இருக்க சமயத்துல சிறந்த ஆளுமைகள் வந்து சட்டமன்றத்துல பாராளுமன்றத்துல இருக்காங்க, கட்சி நிர்வாகத்துல மேல் அதிகாரத்துல பொறுப்புல இருந்தும் இந்த முதல்வர்ன்ற சீட்டு மட்டும் தொடர்ந்து கருணாநிதி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்குமே வருது. ஆனா ஸ்டாலின் அவர்களாவது பல வருஷம் வந்து என்ன செஞ்சிருக்காரு, திமுக உழைச்சிருக்காரு. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது கருணாநிதி அவர்கள் வந்து கொஞ்சம் சோர்வடைஞ்ச காலகட்டத்தில் களப்பணி செஞ்சவர் வந்து ஸ்டாலின் அவர்கள். நான் சின்ன வயசுல வந்து டிவியில பார்த்திருக்கேன், நல்ல பேண்ட் ஷர்ட்டை இன் பண்ணி ஜம்முன்னு அலைவாரு. ஆனா மேட்டர் என்னன்னா, உதயநிதி அவர்களை நான் பார்த்ததே கிடையாது. அவரை நான் எதுல பார்த்தேன்னா டிவியில படத்துல தான் பார்த்தேன், ஒரு கல் ஒரு கண்ணாடியில. அப்போ இப்படியாப்பட்ட ஒரு மனுஷன் அடுத்த முதல்வரா, அதாவது திமுக சார்ந்து வந்து முடிவு பண்ணுவாங்களா, அடுத்த தலைவர் இவர் தான்ட்டு. இங்கதான் நமக்கு வந்து உதைக்குது. எதற்காக வந்து உதயநிதி ப்ரோ தான், அவர் தான் வரணுமா, உதய அவர்கள் தான் வரணுமா, வேற யாருமே இல்லையான்ற கேள்வி தான் நமக்கு எழும்புது. ஏன்னா ஒரு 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 தகுதியை வளர்த்துக்கிட்டு வர்றதும் இவர் வந்து இன்னாருடைய பையன் பேரன்றதுக்காக அந்த தகுதியை கொடுக்கறதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. எனக்கு மேற்கொண்டு ஒரு டவுட் இருக்குது.
நாட்டுல மழை கிடையாது, விவசாயம் கிடையாது, ஏழைங்க துட்டு இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா உங்க கும்பல் கிட்ட மட்டும் துட்டு வந்துகினே இருக்குது. எப்படி செட்டு?
உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற வரைக்கும் நம்ம கையில காசு இருக்கும்.
நாங்கெல்லாம் உஷார் ஆயிட்டோம்னா
நாங்க ராஜஸ்தானுக்கே போயிடுவோம்.
இதுவும் உண்மைதானே. ஏன்னா ஒரு 10 வருஷமா ஆட்சியில இல்லை, ஆனாலும் அவங்களுடைய வருமானம், அவங்களுடைய வாழ்வியல்ல எதுவும் குறைச்சல் ஏற்பட்டிருக்கா? ஏன்னா அவங்க படம் பண்றாங்க, ப்ரொடியூஸ் பண்றாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, எவ்வளவு சம்பாதிச்சிருப்பாங்கன்னா அது வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்றதுக்கு தானே பொருந்துமே ஒழிஞ்சி. ஏன்னா சினிமாவில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கடுமையா வரும், அது தெரியாமல இல்லை. அப்போ இதற்கு பின்னாடியும் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களே வந்து கருணாநிதி விட்டு போட்டு பொழந்திருப்பாரு. ஏன்னா அவர் ஒரு கம்யூனிஸ்ட் ஆளு, கம்யூனிஸ்ட் ஆளுக்கு வந்து திமுகவை பிடிக்குமா? ஏன் பிடிக்காது? அதாவது கொள்கை ரீதியா இல்லை, இவங்களோட செயல்பாட்டு ரீதியா தான். நான் திமுகவில் நிர்வாக தோல்வி நிறைய சொல்றது. நான் இப்போ பரந்தூர் விஷயங்கள்ல, பரந்தூர்ல ஏர்போர்ட் அமைக்க நடக்கக்கூடிய விஷயம், கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷயம், இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்கச்சக்க நிர்வாக தோல்விகளாக தான் திமுகவில் காணப்படுது. இப்படியாப்பட்ட திமுகவில் இந்த ஒரு வாதம் வந்து அவசியமா? மேற்கொண்டு உங்களை நீங்களே டீக்ரேட் பண்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அப்போ வந்து திமுக வந்து எப்படியாவது வளர்ந்துடணும், அதுக்காக தான் நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். அது ஒரு மண்ணும் கிடையாது. ஸ்ட்ராங்கான எதிர்க்கட்சி வர்றதும் அவங்க ஆளுங்கட்சி ஆகிறதும் தான் நமக்கு தேவை. இதில் ஃபைனலாக ஒரு விஷயம் ஒன்று, உதயநிதி அவர்கள் வந்து அதாவது சங்கிகளுக்கு எதிராக பேசிட்டால் மட்டுமே தமிழ் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு ஒரு தப்பான ஒரு நம்பிக்கையை வந்து வளர்க்கக்கூடாது. ஏன்னா இப்போ பாராளுமன்றத்தில் நம்ம 40க்கு 40 கொடுத்ததுக்கு காரணம் பிஜேபி உள்ள வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான். அப்போ இப்போ மட்டும் பிஜேபி வரலன்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன், மற்றவங்களுக்கு நம்ம 40 கொடுக்குறோம்னு வைங்களேன், அந்த 40உம் ஒன்று பிஜேபிக்கு போகும், அப்படின்னா பிஜேபி இல்லாமல் சொந்தமாக வச்சுப்பாங்க. ஸ்ட்ராங்கான எதிர்க்கட்சி உருவாகாது. இப்போ வலுவான எதிர்க்கட்சி உருவாயிருக்கு பாராளுமன்றத்தில். அதுக்கு காரணம் நாம இந்தியா கூட்டணிக்கு கொடுத்த 40 சீட்டு தான். ஸோ இந்த அடிப்படையில் தான் பாராளுமன்றத்தில் நான் இந்தியா கூட்டணியை வலியுறுத்தினே ஒழிஞ்சு, ஏன்னா ரெண்டு அணியில நமக்கு இந்தியா கூட்டணி தான் என்டிஏவை விட பெஸ்ட்டுன்னு தோணுச்சு சொன்னோம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உதயநிதி அவர்கள் வெறுமனே சங்கியை மட்டும் எதிர்த்து பேசிட்டா போதும் அப்படிலாம் கிடையாது. எக்கச்சக்க குறைபாடுகள் திமுக ஆட்சியில் இருக்கு, அதையெல்லாம் சரி செஞ்சு உழைச்சி வரட்டும். அப்படி இல்லைன்னா நகர்ந்துட்டு கனிமொழி அவர்கள் அவங்களுடைய வாரிசு தானே, அது பெண் வாரிசுங்கிறனால கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு வந்து அவங்க முடிவெடுத்தாங்கன்னா இதுல எங்க இருக்கு சமூக நீதி?
யாரா 200 ரூபா ஊப்பி?